ஹலோ வியூவர்ஸ், வணக்கம். ஆஸ்ட்ரோ அரிச்சுவடியிலேருந்து உங்கள் ரேவதி தண்டபாணி பேசுகிறேன். நீங்கள் மொதல் தடவையாக என்னுடைய வீடியோ பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனே உடனே கிடைக்கும். அன்பார்ந்த துலா ராசி, துலா லக்ன, சித்திரை 3 4ஆம் பாதம், சுவாதி விசாகம் 1 2 3ஆம் பாத நட்சத்திர நேயர்களே, உங்களுக்கான ஆகஸ்ட் 2025 மாத ராசி பலன்கள். உங்கள் ராசிநாதனும் எட்டுக்குடையனுமான சுக்கிரன் 9ஆம் இடமான மிதுனத்தில் குருவுடன் இணைந்து சஞ்சரிக்கிறார். இது ஒரு சாதகமான அமைப்பு. ராசிநாதனின் நல்ல நிலைமையால் உங்களது மனம், செயல் எல்லாமே நன்றாக இருக்கும். மனதில் ஒரு நிம்மதி இருக்கும். பெண்கள் உற்சாகமாக இருப்பார்கள். பெண்களின் தேவைகள் யாவும் பூர்த்தியாகும். பெண்கள் வீட்டிலும் அலுவலகத்திலும் மேன்மையடைவர். கலைத்துறையினருக்கு இது ஒரு சாதகமான மாதம். திருமணங்கள் ஏற்பாடு செய்து நடத்த உகந்த மாதம். காதல் வாழ்க்கையும் சுமூகமாக இருக்கும். ஆடை ஆபரண சேர்க்கை ஏற்படும். 2 7 கூடிய செவ்வாய் 12ஆம் இடமான கன்னியில் இருப்பது அவ்வளவு சாதகமான அமைப்பில்லை. விரயங்கள், அலைச்சல்கள் இருக்கும். தடைகள் இருக்க வாய்ப்பு உண்டு. பொருளாதாரம் மேம்படும். ஆனால் பண வரவில் சிறிது தடை தாமதங்கள் இருக்கலாம். கணவன் மனைவி உறவில் ஈகோவால் பிரச்சனைகள் வரக்கூடும். நானா நீயா என்ற போட்டி இருக்கக்கூடாது. ஒருவருக்கொருவர் விட்டு செல்வது கணவன் மனைவி உறவில் நன்மை தரும். அதே போன்று நண்பர்கள், தொழில் கூட்டாளிகளிடமும் விட்டு கொடுத்து செல்வது நன்மையை தரும். 3 6 குடைய குரு 9ஆம் இடமான மிதுனத்தில் சுக்கிரனுடன் இணைந்து சஞ்சரிக்கிறார். இது ஒரு சாதகமான அமைப்பு. உங்கள் முயற்சிகள் வெற்றியாகும். தைரியம் வீரியம் மேலோங்கும். இளைய சகோதரர்கள் ஒத்துழைப்பர். எதிரிகள் பலமிழப்பர். பழைய கடன்கள் அடைப்படும். உடலில் இதுவரை இருந்த நோய் தீரும். புதிய கடன்கள் வங்கிகள் மூலம் கிடைக்கும் வாய்ப்பு அதிகம். தந்தை வழி உதவியும் ஆதரவும் கிடைக்கும். குரு பார்வை உங்கள் ராசியான துலாத்தில் மீது விழுவதால் உங்கள் சுய கௌரவமும் மதிப்பும் மேம்படும். உங்கள் சொல்லுக்கு எங்கு சென்றாலும் ஒரு மதிப்பு இருக்கும். முயற்சிகள் யாவும் வெற்றியாகும். குழந்தைகள் கல்வி கேள்விகளிலும் பல வகையிலும் மேம்படுவர். மன மகிழ்ச்சி பெருகும். அவர்களை நினைத்து நீங்கள் பெருமிதம் அடைவீர்கள்.
4, 5 கூடிய சனி 6ஆம் இடமான மீனத்தில் வக்கரகதியில் சஞ்சரிக்கிறார். சுக சௌகரியங்களில் சிறிது இடைஞ்சல்கள் இருக்கலாம். வீடு, மனை, வாகன விஷயங்களில் செலவுகள் ஏற்படும் வாய்ப்பு உண்டு. தாயின் உடல்நிலையில் கவனம் தேவை. குழந்தைகளின் நட்பு வட்டத்திலும் நடவடிக்கையிலும் கவனம் தேவை. சனி பார்வை 8ஆம் இடமான ரிஷபம், 12ஆம் இடமான கன்னி, 3ஆம் இடமான தனுசில் விழுகிறது. எனவே எதிர்பாராத செலவுகள் ஏற்படலாம். வண்டி வாகனங்கள் ஓட்டும் போது கவனமாக இருக்கவும். பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்திலும் கவனம் வேண்டும். விரயங்கள், அலைச்சல்கள் இருக்கும். விரயங்கள் அனாவசிய விரயங்களாக இருக்கும். கட்டுப்படுத்தவும் முடியாது. 10 கூடைய சந்திரன் உங்கள் ராசியில் இருக்க மாதம் பிறக்கிறது. தொழில், வியாபார, உத்தியோக வகையில் மேன்மையே. உத்தியோகம் செய்யும் இடத்தில் உங்கள் கடின உழைப்புக்கும் செயல்திறனுக்குமான அங்கீகாரமும் பாராட்டும் கிடைக்கும். 11 கூடிய சூரியன் மாத முதல் பகுதியில் 10ஆம் இடமான கடகத்திலும் மாத பிற்பகுதியில் 11ஆம் இடமான சிம்மத்தில் கேதுவுடன் சேர்ந்து சஞ்சரிக்கிறார். எனவே மாத முதற் பகுதி அரசியல்வாதிகளுக்கும் அரசாங்க காரியங்களுக்கும் ஏற்றதாக இருக்கும். நீண்ட நாளை ஆசைகள் நிறைவேறும். எதிர்பாராத லாபங்கள் கிடைக்கும். மூத்த சகோதரர்களின் உதவியும் ஒத்துழைப்பும் கிடைக்கும். மாத பிற்பகுதி அரசியல்வாதிகள், அரசாங்க அதிகாரிகள், தலைமை பதவி வகிப்பவர்கள் இவர்களுக்கு அவ்வளவு சாதகமாக இருக்க வாய்ப்பில்லை. 11இல் இருக்கும் சிம்ம கேதுவால் பிரச்சனைகள் ஏதும் இல்லை. ஆனால் லாபங்கள் கைக்கு கிடைப்பதில் சிறிது தடை தாமதங்கள் இருக்கலாம். 5இல் இருக்கும் கும்பராகுவாலும் மனக்குழப்பங்கள், சஞ்சலங்கள் ஏற்படலாம். ராகு கேதுக்களால் ஏற்படும் குழப்பங்கள், சஞ்சலங்கள் தீர தெய்வ வழிபாடு, ஆன்மீக சிந்தனை இவற்றுடன் யோகா தியானம் போன்றவை கை கொடுக்கும். நரசிம்மர் வழிபாடும் விநாயகர் வழிபாடும் மேன்மை தரும். சந்திராஷ்டம தினங்கள் ஆகஸ்ட் 17, 18.
சந்திராஷ்டம தினங்களில் உஷாராக இருக்கவும், பயணங்கள், புதிய முயற்சிகளை தவிர்க்கவும், வண்டி வாகனங்கள் ஓட்டும் போது கவனமாக இருக்கவும், வம்பு வழக்குகளை தவிர்க்கவும். இது ஒரு பொது பலன். உங்கள் பிறந்த ஜாதகம், தசை, நடப்பு புக்திப்படி பலன்கள் வேறுபடலாம். நீங்கள் இதே லக்னமானால் இந்த ராசிக்கான பலனையே எடுத்துக்கொள்ளலாம். வேறு லக்னமானால் உங்கள் லக்னம் விழும் ராசியின் பலனை எடுத்து ஒப்பிட்டுக் கொள்ளவும்.
நான் கொடுத்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.